கரெக்டுங்களா ஐயா? நீங்கள் நல்லா பாருங்கள். ஒரு நீங்கள் உங்கள் ஜாதகம் இருக்குமல்ல, லக்னாதிபதி நீசமான நீங்கள் என்ன பலன் சொல்லுவீங்க?
அவர் முடிஞ்சிட்டாரு.
ஜாதகரே வேஸ்ட்டுன்ற.
அப்படி எப்படிங்க சொல்ல முடியும்?
சிறப்பாக சொல்லுவாங்க.
சார் லக்னாதிபதி நீசம், ஏதோ ஒரு இடத்துல போய் நீசம்,
அதான் அவருடைய
சிறப்பு விளங்காதுன்னு
பாவம் பார்க்கணுங்க. நீச்ச பங்கமா நீச்ச பங்க ராஜயோகமா அதெல்லாம் பார்க்கணும்.
அது ரைட்டுங்க ஐயா. நான் சொல்கிற லக்னாதிபதி நீசம் சும்மா ஒரு ஜென்ரலாக
பொதுவா கேட்கிறாரு, பொதுவா கேட்கிறாரு.
விளங்காதான்னு சொல்லணும்.
அப்படி சொல்லி வச்சுருப்பாங்க இல்லைங்களா? லக்னாதிபதி நீசம்.
அஸ்தங்கம். ஆ, அதெல்லாம் இல்லை.
சார் சார் ஒரு விஷயம் சொல்கிறேனே சார், ரெண்டு விஷயம் இருக்குது.
அஸ்தங்கம். mesam.
உங்கள் பாதம் பட்டா உங்கள் பாதம் பட்டா அந்த புண்ணியம் நமக்கு வரும் அப்படிங்கிறாங்க இல்லைங்க.
ஆமாங்க.
அதுக்கு ஒரு பரிகாரம் என்னென்னா, முதல்ல ஒரு ஜாதகத்தை பாருங்கள். லக்னாதிபதி போய் நீசமாயி அதுக்கு வீடு கொடுத்தவரும் போய் நின்ன வீட்டுக்கு அதிபதினு போய் நீசமானா, இவர் போய் எங்கே கால் எடுத்து வைக்கிறாரோ அந்த வீடும் கெட்டு, அவர் போய் எங்கே உட்காராரோ அந்த வீடும் கெட்டு போயிடும். எப்படி? லக்னாதிபதி போய் எந்த வீட்டில் நீசமாகுதோ அந்த பாவம் கெட்டு, அந்த வீட்டுக்கு அதிபதியும் போய் நீசமாயிட்டா இவர் எங்கே போய் கால் எடுத்து வைக்கிறாரோ அந்த வீட்டுக்கு நெகட்டிவ் ஆகி அந்த வீட்டுக்கு அதிபதி கெட்டு போனால் இன்னொரு வீட்டுக்கு போனதும் கெட்டு போயிடும். புரியுதுங்களா? ஒரு ஜாதகத்தில் புரியுதுங்களா? சரி, அப்படியே உல்டாவாக வாங்க. ஒரு லக்னாதிபதி போய் எந்த வீட்டில் போய் இருக்கிறாரோ அந்த வீடு கொடுத்தவர் உச்சமாயிட்டாருன்னா அவர் அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்தோடனே அவருக்கு எல்லா யோக வேலை செய்யும் வீட்டுக்காருக்கு. எப்படி ஐயா உங்களுக்கு புரியலையே?
புரியுது, புரியுது, புரியுது.
என்ன புரிஞ்சுதுங்க?
வீடு கொடுத்தவனோட வலுவு தான் பேசும்.
ஆ சார், எனக்கு வந்து நான் விருச்சிக லக்னம், என்னுடைய லக்னாதிபதி செவ்வாய் சிம்மத்தில், அதுக்கு வீடு கொடுத்தவர் யாருங்க ஐயா?
சூரியன்.
எனக்கு உச்சம்ங்க ஐயா ஜாதகத்தில். இப்போ சொல்லுங்கள்.
சூப்பர். நீங்க வந்துட்டு போனாலே நல்லா இருக்கும்.
லக்னாதிபதி போய் சிம்மத்தில், அந்த சிம்மத்துக்கு அதிபதி எனக்கு வந்து சித்திரை மாதம் நான் பிறந்திருக்கேன். சொல்லுங்கள், வீடு கொடுத்தவர் உச்சமா? அப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போனாலே அந்த அழுக்கு சுத்தப்படுத்துகிற மாதிரி ஒரு பரிகாரம் சொல்கிறோம். நீங்கள் இப்படி இப்படி ஆஃபீஸ் போடுங்க, இப்படி இப்படி தொழில் பண்ணுங்கள், இந்த மாதிரி சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுங்கள், இந்த மாதிரி கம்ப்யூட்டர் பண்ணுங்கள், ஜோசியத்தை இப்படி கொண்டு போங்க, ஏதோ ஒன்று நல்லா சொல்லிட்டு வரோம். அப்போ அந்த நெகட்டிவ் எனர்ஜி இல்லாமல் பாசிட்டிவ் எனர்ஜி சொல்கிறதுக்கு முதல் நம்மளோட பிறப்பு ஜாதகம், நம்ம லக்னாதிபதி பலம் பெற்று வீடு கொடுத்துரும் பலமானா எந்த வீட்டுக்கு போனாலும் நம்மளுக்கு ராஜயோகம்
அந்த வீட்டுக்கு ராஜயோகம்.
அப்ப நீசமங்க
போன இடத்துக்கு ராஜயோகம்.
சொல்கிறேங்க ஐயா. ஆ
நீசபங்க ராஜயோகம்
போன இடத்துக்கு ராஜயோகம்.
அதுதான் நீங்கள் நான் என்னங்கிறேன்னா, ஒரு ஜாதகத்தில் நீங்கள் லக்னம் பிறந்தது சார், என்றைக்குமே லக்னம் முப்பது பாயிண்ட்டு தான், லக்னாதிபதி எழுபது பாயிண்ட்டு சார். லக்னம் முப்பது பாயிண்ட்டு, லக்னாதிபதி எத்தனை பாயிண்ட்டு? எழுபது பாயிண்ட். அது எதனால் சொல்கிறேன்? இப்போ நான் பொள்ளாச்சியில் பிறக்கும்போது எனக்கு வயசு பொள்ளாச்சி நான் இருக்கும்போது எனக்கு வயசு பதிமூணு. ஜோசியத்துக்குள்ளே வர்றேன், திருப்பூர் வர்றேன். அப்போ நான் பிறந்தது என்னமோ முப்பது பாயிண்ட் தான் பொள்ளாச்சியில். நான் வந்து திருப்பூரில் வந்து ஜோதிடத்தெல்லாம் உருவாக்கி நான் இவ்வளோ தூரம் வந்து நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் அதிகமாக இருந்த நாள் எ எங்கே? திருப்பூரில். அப்போ எழுபது பாயிண்ட் யாருக்கு கொடுக்கலாம்? திருப்பூருக்கு கொடுக்கலாம். அப்போ லக்னாதிபதி பொள்ளாச்சிக்கு முப்பது பாயிண்ட்டும், லக்னாதிபதி வாழ்ந்தது லக்னத்துக்கு முப்பது பாயிண்ட்டும், லக்னாதிபதி போய் அதிகமாக நாள் எங்கே வாழுதோ அங்கே தானே அந்த லக்கணம் பேசும். என்னங்கய்யா? அப்போ முப்பது பாயிண்ட்டு தான் பிறந்த வீட்டுக்கு. வாழ்ந்த வீட்டுக்கு போய் உன்னை உருவாக்கி அங்கே ஒரு அட்ரஸ் வச்சு அங்கே ஒரு அரசாங்க முத்திரை குத்தி இந்த அட்ரஸில் இருக்கிறான்னு சொன்னதுக்கு எழுபது பாயிண்ட்டு. அப்போ சொல்லுங்கள், லக்கணத்துக்கு பவரா லக்னாதிபதிக்கு பவரா? ஆ, இப்போ நீங்கள் எடுத்துக்கங்க. அப்போ எந்த ஜாதகமாக இருந்தாலும் அப்போ எனக்கு லக்னாதிபதி simmam த்தில், அப்போ எனக்கு வந்து பத்தாம் பாவத்தில் போய் உட்காந்துக்கு என்னுடைய எண்ணம் பூரா எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள்.
தொழில் மேல.
இருபத்தி நாலு மணி நேரம் அதாங்க. எல்லாத்துக்கும் ஞாயிறு விடுமுறை, நம்மளுக்கு ஞாயிறும் விடுமுறை இல்லையே. என்னங்கய்யா? ஞாயிறு விடுமுறை இருக்குது, ஆனால் நம்மளுக்கு ஞாயிறு கூட விடுமுறை இல்லை. அந்த காலத்தில் ஏன் ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை தான் நாங்கள் எல்லாத்துக்கும் லீவுன்னு வச்சுருக்காங்க? என்னங்கய்யா?
ஞாயிற்றுக்கிழமை.
அது என்ன லாஜிக்கு ஞாயிற்றுக்கிழமை வெள்ளைக்காரர் கண்டுபிடிச்சது?
அது வெள்ளைக்காரன் வந்து சர்ச்சுக்கு போகணும். அவன்
ஆ
இல்லைங்கய்யா, இல்லைங்கய்யா.
சர்ச்சுக்கு போகணும் சார். அவன் ஞாயிற்றுக்கு சண்டேனா சர்ச்சுக்கு போகணும்.
பாரியா? ஆ
இல்லைங்கய்யா.
அதுக்கு வேண்டியா வச்சா நமக்கு வெள்ளிக்கிழமை தான் விட்டுருக்கணும். நம்ம வெள்ளிக்கிழமை தான் கோயிலுக்கு போகிறோம்.
சரிங்க ஐயா.
நமக்கு வெள்ளிக்கிழமை தான் லீவ் விட்டுருக்கணும்.
இல்லைங்கய்யா. நான்வெஜ் சாப்பிட்டா அன்னைக்கு ஜீரணமாகும் அப்படிங்கிறதுக்காகவே லீவ் விடுவாங்க.
ஐயா நாமெல்லாம் ஜோசியராக இருக்கிறனால நாமெல்லாம் ஜோசியராக இருக்கிறனால கிரக ரீதியாக சொல்லுங்க அந்த ஞாயிற்றுக்கிழமை.
சூரியனோட பவர் ஜாஸ்திங்களா? சூரியனோட பவர் ஜாஸ்தி.
சூரியன் முதல் நாள். சூரியனோட முதல் நாள்.
ம் சரி.
சூரியனோட பவர் ஜாஸ்தி இருக்கு அன்னைக்கு.
அன்னைக்கியோட இது அசைவம் சாப்பிட்டா அன்னைக்கு சீக்கிரமா டைஜஸ்ட் ஆகும்னு சொல்லுவாங்க.
இல்லைங்க, சூரியனோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அவன் சொன்ன ஒருத்தர் கேட்க மாட்டான் அன்னைக்கு.
ம்
இல்லைங்கம்மா, அசைவம் சாப்பிட்டா அன்னைக்கு சீக்கிரமா டைஜஸ்ட் ஆகும்னு சொல்லுவாங்க.
ஆஹ, சூரியனோட கதிர்கள் அதிகமுள்ள நாள் ஞாயிற்றுக்கிழமை.
ஆ. அதிகம் உள்ள நாள் அதான் சொல்றேன்.
ஆ.
ஞாயிற்றுக்கிழமை.
சார் அந்த காலத்துல எல்லாம் விவசாயம் தானே பார்த்துருப்பாங்க.
சரி.
அவங்க எங்க லீவ் எடுத்திருப்பாங்க?
ஆ ஐயா எப்படி எப்படியெல்லாம் கொண்டு வராங்க பார்த்தீங்களா? அதான் ஐயா, இப்போ ஞாயிறுக்கும் சனிக்கும் ஒரு வித்தியாசம் என்னென்னா, வேலையாள் வந்து சனியா?
ஆ.
சனி வேலையாள். அந்த சனி வந்து வேலையாள் வந்து எப்போ ஓய்வு எடுக்கிறாரு அப்படிங்கிறத, சனி எங்கே நீசமாவார்?
மேசத்துல.
சரி, சூரியன் எங்கே உச்சமாவார்? அதனால் ஓஞ்சு போனது சனிக்கிழமை முடிஞ்சு போச்சு, அங்கே தான் சூரியன் உச்சமாகிறார். அதனால ஓனருக்கு வந்து விடுமுறை, ஓனருக்கு விடுமுறை உச்சமல்ல, அன்னைக்கு மட்டும் தானே வேலையாளர் வந்து ஓய்வு எடுக்குது.
ஓனருக்கு விடுமுறை.
சனி மேசத்தில் நீசமல்ல, அப்போ சனிக்கிழமையோட ஓய்வா? அப்போ ஞாயிற்றுக்கிழமை எந்த கிரகம் உச்சமாகும்? சூரியன் தானே. ஞாயிறு சூரியன் தானேங்க. அந்த சனி வீட்டில் செவ்வாய் வீட்டிலேயே செவ்வாய் அந்த கடினமான உழைப்பு, அந்த சனி நீசமானதுனால அந்த நேர் அந்த ஓனர் வந்து ஃப்ரீடமாக இருக்கக்கூடியது வந்து அந்த சூரியன் தானே.
நம்ம சூரியன் தானே. அன்னைக்கு மட்டும் வேலையாளுகள்லாம் போய் நீங்கள் ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னது சனிக்கிழமை நைட்டோட. அதனால் அது எங்கே போயிருச்சு? சனி மேசத்துலேயே நீசம். அன்னைக்கு ஓனர் என்ன பண்ணுறாரு? அன்னைக்கு சூரியனுங்கிறவர் உச்சமாகிறார். கரெக்டுங்களாம்மா? அந்த உச்சமாகும்போது அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் விடுமுறை கொடுக்கும்போது வேலையாள் டவுன் ஆயிடுவார். அப்போ அங்கே சனிக்கு சூரியனுக்கு பகைன்னு ஏன் வச்சாங்க? அப்போ ஏதோ ஒரு கிரகத்தான பவரு. அதனால தான் சூரியன் அங்கே உச்சமாக இருக்கிறதுனால சனி நீசமாக இருக்குது. அப்போ ஓய்வு எடுக்கக்கூடிய நாள் வேலையாளுகளுக்கு சனி தான். அது உயர்ந்து பேசுறதுக்கு வேலையாளுகள் ஓனர் வந்து சூரியன் தான். உங்களுக்கு புரியுதா?
லீவ் அந்த லீவை கொடுக்கறது சூரியன்.
ஆ, சூரியன் தான். அவர் ஆணை விட்டால் தானே. நீங்கள் லக்னாதிபதி மேசத்துக்கு அதிபதி யாருங்க ஐயா?
செவ்வாய்.
அவர் எங்கே போய் நீசமாக எங்கே போய் உச்சமாகிறாரு?
மகரத்துல.
அப்போ பத்தாம் இட தொழில் ஸ்தானத்தில் தான் லக்னாதிபதி போய் சனி வீட்டில் உட்காந்துருக்குது. அதுக்குண்டானவரே போய் அப்போ என்ன ஆகிறாரு? சனி நீசமாகிறாரா இல்லையா? அப்போ செவ்வாய்க்கும் சூரிய செவ்வாய்க்கும் சனிக்கும் பரிவர்த்தனை இருக்கா இல்லையா? கரெக்டுங்களா? அங்கே யா சூரியனுக்கு பரி சூரியனுக்கு ப பரிவர்த்தனை இல்லைங்க. இது ரெண்டுக்கு தானே பரிவர்த்தனை என்ன? சனிக்கும் செவ்வாய்க்கும் தொடர்பு இருக்கலைங்க என்ன? இதெல்லாம் வந்து நாம் ஆராய்ச்சி பண்ணி வைக்கிறதாங்க.
ஐயா, அந்த லக்னத்துல குரு இருந்தான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணீங்க, அது அப்படியே
லக்கணத்தில் குரு இருந்தால் அந்த வீட்டில் இவங்க நீங்கள் வயிற்றுக்குள்ளே மாசமாக இருந்தீங்கல்ல, அப்போ இன்னொருத்தர் அவங்க வீட்டுக்குள்ளே கன்சீவாக இருப்பாங்கன்னு, அவங்க சித்தி அவங்க நாத்தனா அவங்கெல்லாம்
இங்க ரெண்டு கொடு.
உங்கள் வீட்டிலையே இன்னொரு அம்மா கன்சீவ் ஆகிருப்பாங்கன்னு, அந்த வீட்டில் அவங்க உறவில் மாசமாக இன்னொருத்தர் கன்சீவ் ஆகிருவாங்கன்னு, அவங்களோட உறவே அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி அக்கா தம்பி அக்கா தங்கச்சி. நீங்கள் லக்னத்தில் குரு இருக்கிறவங்களுக்கு சின்ன வயசுலேயே காசு சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் வரும்.
அப்படியா?
யாருக்கு இருக்குதுங்க?
எங்க பாப்பாக்கு இருக்குங்க.
அந்த குழந்தைக்கு சின்ன வயசுலேயே ஏதாவது சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் வரும்.
எங்க அண்ணனும் த- இந்த லக்னத்திலே குரு தனுசு லக்னம். தான் எங்க பாப்பா அதே மாதிரி.
சார், கமலஹாசன் ஒரு ஜாதகத்தில் வந்து மீன லக்கணம், லக்கணத்திலே குரு. அவர் அஞ்சு வயசுலேயே அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே அன்புடனே ஆதரிக்கும் தெய்வம் நீயே அன்னைக்கே காசை வாங்கி சோப்பில் போட்டு போயிட்டாரா இல்லையா?
ஐயா, மகர லக்னம் குரு இருந்தாலும் அது
எந்த லக்கணத்தில் குரு இருந்தாலே உங்கள் உங்கள் குடும்பத்துக்குள்ளே இன்னொருத்தர் கன்சீவாக இருப்பாங்க. நீங்கள் வயிற்றில் இருக்கும்போது ஒரு கர்ப்பிணின்னு ஒரு கர்ப்பிணி சந்திச்சிருக்கோம்.
கண்டிப்பா.
கரெக்டுங்களா? இது எத்தனை ஆண்டுக்கு முன்னாடி நடந்தது, எவ்வளோ கிரகம் பேசுது பாருங்க. ஐயா, அந்த காலத்தில் மொட்டை அடிச்சோன்னே சந்தனம் பூசுவாங்க, பார்த்துருக்கீங்களா ஐயா? அது எதுக்கு பூசுகிறாங்க?
குளிர்ச்சியா இருக்கும்.
ஆ, அப்புறங்க மொட்டை அடித்தா சந்தனம் பூசுகிறாங்க, நல்ல விஷயந்தான். அது என்ன லாஜிக்? முன்னோர்கள், இது ஆதிகால பரிகாரம் தான். அதாவது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, என்னங்க ஐயா சொல்லுங்கள்.
கேது முடி வந்து கேது எடு கேது
கேது முடிதா மொட்டை அடிக்கிறாங்க, அந்த லாஜிக் என்ன? ஒரு சந்தனத்தை பூசுகிறாங்க ஐயா, ஒரு மண் எடுத்து பூச வேண்டியதானே?
வாசம் வாசம் வரும்.
ஆ
ஐயா
வாசம் சந்தன வாசம்.
ஆ வாசமாக இருக்கிறதுக்குன்னு சொல்கிறார்.
இல்லை சந்தனம்
அதாவது ம்
வாசம்.
ஆ, இது சயின்ஸு நீங்கள் சொல்கிறது.
சந்திரன் வந்து சந்திரனோட.
ஆ, சந்தனம் அப்படி எல்லாமே சயின்ஸு. அந்த காலத்தில் மொட்டை அடித்தா எதுக்கு சந்தனம் பூசுகிறாங்க அப்படின்னா, அந்த சின்ன விஷயந்தான், ஆனால் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும்.
இல்லைங்க, இப்போ கர்மத்துக்கு மொட்டை அடிச்சா சந்தனம் பூச மாட்டாங்க. கோயிலில் போய் மொட்டை அடிச்சா தான் சந்தனம் பூசுவோம்.
ஆ
அந்த ரெண்டுக்கு வித்தியாசம் இல்லை.
ம் இல்லை, அது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. முதல்ல சந்தனம் வந்து யார்?
குரு குரு.
குரு.
ஆ, சனி வந்து யார்?
முடி கருப்பு.
கருப்பு முடி.
கருப்பு.
முடி வந்து சனி.
ஆமா, முடி கருப்பு.
நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், கஷ்டம்னு சொல்லி வேண்டுதல் வைக்கிறோம், அதுக்கு தான் முடி கொடுக்குறோம். அப்போ அது கஷ்டம் வறுமை எல்லாமே இருக்கிறனால நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய எல்லா வறுமைகளும் இதோட போய் இந்த மொட்டை அடிக்கும்போது அந்த க முடியோட போய் ஒரு குருவை வந்து நீங்கள் இயக்குறீங்க. எப்படி ஒரு தனத்தை வந்து இயக்குறீங்க. ஒரு கோவிலில் போய் ஒரு கர்மாவை நீங்கள் தீர்த்துட்டு வரும்போது சனியோட ஆதிக்கம், அதையெல்லாம் வெளியே வச்சுட்டு அந்த குருங்கிற ஒரு சந்தனத்தை நீங்கள் பூசும்போது அந்த குருங்கிற சக்தி அதுக்குள்ளே வந்துடுதா? அப்போ அதுலேருந்து அவர் வந்து ஒரு சுப நிகழ்ச்சி நடக்க ஆரம்பிக்குதா? அதுக்காகத்தான் அதை வச்சுருக்காங்க. அப்போது வறுமையின் நிறம் சிவப்புங்கிற கோட்டிலேயே எல்லோரும் வாழணும்னு ஏதாவது விதி இருக்கா? ஒருத்தர் சொல்கிறாரு, நான் குடத்துக்குள்ளே எரியிற விளக்காவே நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேங்க, நான் இப்போ வரைக்கும் நான் வெளிச்சத்துக்கு வரலைன்னு சொன்னார். நான் மறுபடியும் ஒருக்க கேட்டேன், இதே தான் அவர் சொன்னார், நான் குடத்துக்குள்ளே எரியிற விளக்காவே இருக்கிறேங்க, நான் வெளிச்சத்துக்கே வெளியில் வரலைன்னாரு. நான் சொன்னேன், இப்போ நீங்கள் சொன்னதுலேயே பரிகாரம் இருக்குது. இனிமேல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கும்ப ராசி தான் நீங்கள், நீங்கள் குடத்துக்குள்ளே எரியிற விளக்குன்னு யாரோ ஒரு பழமொழி சொல்லிட்டாங்க, அந்த பழமொழி சொல்லிவிட்டு நீங்களும் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இனி காலையில் காலையில் குடத்துக்குள்ளேயே பற்ற வைங்க. ஒரு நவதானியம் ஒம்பது நவதானியத்தை எடுத்து முக்கா குடத்துக்கு, எப்படி முக்கா குடத்துக்கு ஒரு ரெண்டு கிலோ நவதானியத்தை அந்த குடத்துக்குள்ளே போட்டு பூஜை ரூமில் வச்சு ஒரு கையேற்றுற அளவுக்கு ஒரு மண் விளக்கை உள்ளே பற்ற வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் சாமி கும்பிட்டு இனிமேல் நான் வாழ்க்கையில் வெளிச்சத்துக்கு வரணும்னு எடுத்து கடவுளுக்கு வைங்கன்னு சொன்னேன். இப்போ நாற்பத்தெட்டு நாள் அவர் செஞ்சுட்டு இருக்கிறாரு, நல்லா இருக்கார். நீங்கள் அதுக்குள்ளேயே இருக்கீங்கன்னு வெளியே வரணுமில்ல.